Studio green KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
யாரெல்லாம் சிற்றின்பத்திற்கு அடிமையாகிறீர்களோ அவர்கள் வாழ்க்கையினுடைய பல முன்னேற்றங்களை மிஸ் பண்ணிடுறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருப்பார், எனக்கு இந்த பழக்கம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா இந்நேரம் நான் எங்கேயோ போயிருப்பேன். அஞ்சுல குரு இருந்தால் உடனடியாக குழந்தைன்னு அர்த்தம். உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், கவலைப்படாதீங்க. நீங்களும் இதே மாதிரி நவகிரக ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா வீட்டில் நவகிரக ஹோமம்லாம் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் டென்னிஸ் விளையாடுறதுக்கு பிளான் பண்ணால் அது கேரம் போர்டு விளையாடுறதுக்கு பிளானிங் ஆயிடுச்சு. ஆக கும்பராசிக்காரர்களுக்கு மார்க் என்ஜாய் பண்ணுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணிடாதீங்க. உலகமெங்கும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை 8 மணியானா அதிரடி சரவெடி ஒவ்வொரு பதிவுகளும் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக, உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியினால உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் ஏற்பட போகிறது, ஏற்றமும் மாற்றமும் உண்டாக போகிறது. குருஜி எனக்கு தொழிலே சரியில்லை, எப்போ எனக்கு பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், வேற எனக்கு எதுவும் வேண்டாம், ஏன்னா நல்ல வேலை செஞ்சு நல்லா சம்பாதிச்சா போதும், எல்லா பிரச்சனையும் நானே சால்வ் பண்ணிவிடுவேன், கடனாவது ஒன்றாவது அதை பார்த்து நான் என்றைக்குமே பயந்ததில்லை. அந்த மாதிரி சில பேர் எனக்கு கல்யாணம் ஆகுமா குருஜி, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறேன், ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணுறேன் போன்றவர்கள். எனக்கு குழந்தையே இல்லை, ரொம்ப வருஷமாச்சு, ஏறாத டாக்டர் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது. இவர்களெல்லாம் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை கிடைக்குமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஸோ இது அத்தனை பேருக்குமான சொல்யூஷனாக 2025 அமையுமா என்பதுதான் கேள்வி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2025 ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக அனைவருக்குமே அமையும். ஜென்ரலாக 12 ராசிகளுக்குமே. காரணம் என்னன்னா, 3 மேஜர் டிரான்சிஷன்ஸ், அதாவது பயிற்சிகள் நடக்கவிருக்கிறது. ஒன்று 29/3/2025 அன்று நடக்கப்போருக்கும் சனி பயிற்சி. அதற்கு அடுத்ததாக அப்படியே மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி, அப்படியே மே மாதம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி. இது 3 பயிற்சிகளுமே பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. நான் சாதாரண லெவலில் இருந்தேன், இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அதிர்ஷ்டம் வரும்னு, இன்னைக்கு திடீர்னு எனக்கு போய் இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த 2025 புத்தாண்டு அள்ளித்தரப்போகிறது. அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்குமாக என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கு 2025 எப்படி இருக்கும் சார்? உங்களுக்கு 2ஆம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். பொன்னார் மேனியனே குரர்புர வேதங்கள் எல்லாம், சாஸ்திரங்கள் எல்லாம், உபனிஷதங்கள் எல்லாம் எந்த ஒரு தேவனை இன்று வரை வணங்குகிறதோ அப்படிப்பட்ட தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் வீட்டிற்கு 5ஆம் வீட்டிற்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்திற்கு வருகிறார்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. அந்த குரு ஐந்தாம் வீட்டிற்கு வருவதால் குரு பார்க்க கோடி நன்மை சார். இது எல்லாருக்கும் தெரியும். குரு பார்க்க கோடி நன்மை. இதில் உங்களுக்கு டபுள் டமாக்கா என்ன அப்படின்னா, நம்ம சொல்கிற மாதிரி இப்போ மாடர்ன் வேர்ல்டில் சொல்கிறாங்கல்ல, உங்களுக்கு வந்து அடிஷனல் ஆஃபர்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக எதை பார்க்கிறார்? உங்களுடைய ஒன்பதாம் வீடாகப்பட்ட பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். யோகஸ்தானத்திலே குரு இருக்கிறார். யாரு? ரெண்டு கூடிய தனாதிபதி. தனாதிபதி யோகாதிபதி வீட்டில் இருந்து பாக்யாதிபதி வீட்டை பார்க்கிறார். சார் வேற என்ன சார் வேணும்? வேற என்ன வேணும் கேளுங்க. இதை விட ஒரு பிளெஸ்ஸிங் யாருக்காவது கிடைக்குமா? இந்த ஷவர் ஆஃப் பிளெஸ்ஸிங்ஸ்னு கேள்விப்பட்டீங்களா? அதான் நான் அந்த மாதிரி இருந்தேன், இந்த மாதிரி ஒரு பெரிய அதிகாரி வீட்டில் இருக்கேன், அங்கேருந்து ஒரு பெரிய இன்வெஸ்டருக்கு ஃபோன் பண்ணேன், அங்கேருந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண கையெழுத்து போட போகிறேன். நான் எதுக்கு சந்தோஷப்படுறதுனே தெரில. அதிகாரி என்னை கூப்பிட்டதுக்கு சந்தோஷப்படுறதா, இன்வெஸ்டர் பணம் தரேன்னு சொல்கிறதுக்கு சந்தோஷப்படுறதா, புதுசாக ஒரு வீடு கையெழுத்து போட போகிறேனே அதுக்கு சந்தோஷப்படுறதா, நான் எதுக்கு சந்தோஷப்படுறதுனே தெரில அப்படிங்கிற மாதிரியான மாறுபட்ட நீங்கள் மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தையாக நீங்கள் கருதலாம். ஆனால் நிஜமாக இது மிகைப்படுத்தி சொல்லலை. காரணம் என்னன்னா, கும்பராசிக்கு ரெண்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் தனஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எல்லாரும் சனியை ஒரு டெரராக பார்க்க போறீங்க. அதனால தான் சொன்னேன், IBC Bakthi சேனலுடன் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் 8 மணிக்கு பார்க்கணும். நம்ம ஒவ்வொரு ராசிக்குமான நிறைய குணங்கள், நிறைய விஷயங்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி மேம்படுத்துறது, எங்கள் லட்சியமே என்ன? அஸ்வமேத குதிரை. இந்த IBC Bakthi எனும் இந்த அஸ்வமேத குதிரை உலகமெங்கும் பிரயாணம் செய்யட்டும். ஒவ்வொருவர் வீட்டு வாசலிலும் இது சென்று ஜெயித்து வரட்டும். அது ஒரு வேள்வி மாதிரி தான் இது. ஸோ உங்களுக்கான அறிவு பசிக்கான தீனி இதை நாங்கள் தருகிறோம். இந்த புத்தாண்டு முடிஞ்சதுலேருந்தே வரிசையாக நீங்கள் பார்க்கலாம். தினம் தினம் காலையில் டிஃபன் சாப்பிட பசிக்குதோ இல்லையோ, செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படுங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. காலைல IBC பக்தியை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் டிஃபன் சாப்பிடுவேங்கிற மாதிரி உங்கள் காதுகளுக்கு அத்தனை அறிவார்ந்த விஷயங்களை நாங்கள் தரப்போகிறோம். ஸோ ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஐ பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக 11ஆம் இடமாகப்பட்ட உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதே குரு பகவான் 9 அப்படியே சொல்லிட்டே போகலாம் சார். சார் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது சார். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ஏழாம் பார்வையாக 11 பார்த்துட்டார். ஒன்பதாம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். உடம்புலயே ராகு இருக்கார். அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி, ஆக வருள்புரி அனைத்திலும் வெற்றி, ராகுக்கனியே ரம்மியா போற்றி. ராகுவை சொல்லும் போது சொல்றாங்க, ஆக ராகுக்கனியே ரம்மியா போற்றி, ஆக அனைத்திலும் வெற்றி, அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய ராகு. ராகு பகவானுக்கு தோத்து போனால் பிடிக்கவே பிடிக்காது. சூரியனை ஜெயிப்பவர் யார்? ராகு. சந்திரனை ஜெயிப்பவர் யார்? கேது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கிரகங்களில் மிகவும் வலிமையானவர் சூரியன் கிடையாது. கிரகங்களில் மிகவும் வலிமையானவர் கேது. கேதுக்கு அப்புறம் ராகு, ராகுக்கு அப்புறம் தான் சூரியன். இவர்கள் ரெண்டு பேரும் அசுர தயாநிதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். யார்? ராகுவும் கேதுவும். இவர்களுடைய பீரியட்ல சொல்லில் அடங்காத அளவு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தருவாங்க. ஆனால் நமக்கு அவங்கள டியூன் பண்ணிக்க தெரியணும். நமக்கு வந்து ஒரு பெரிய ஆள், எனக்கு ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் பழக்கம், அவர்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணுமோ அப்படி பிஹேவ் பண்ணணும், அவர்கிட்ட எப்படி கண்ணியமாக நடந்துக்கணுமோ அப்படி கண்ணியமாக நடந்துக்கணும். அவர் உங்கள் தோளில் கைப்படுவார், நீங்கள் அவர் தோளில் கைப்படக்கூடாது. அதை புரிஞ்சுக்கணும். ராகு பகவான் உங்களை பிளஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். ராகுட்ட நல்ல பேர் எடுக்கணும். அவர் உங்களை கெடுக்க தான் வந்திருக்கார், ஆனால் நீங்கள் கெட்டு போகாமல் உண்மையாக இருந்து காமிச்சிங்கன்னா ராகு உங்களை பிளஸ் பண்ணிட்டு போவார். வெரி குட் பாய் அப்படின்னு. அவர் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறது எப்படின்னா கொடுத்து கெடுப்பார், உங்களுக்கு எல்லாம் கொடுப்பார், நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்களா பார்ப்பார். படம் அருணாச்சலம்னு ஒரு படம் வரும். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுருட்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அவங்க அதில் சொல்லியிருப்பாங்க, இரவெல்லாம் உட்காந்து இந்த சுருட்டை குடிச்சிட்டு உங்களுக்கு சீனு போயிடும், அதுக்கப்புறம் அந்த சுருட்டு ஞாபகமே வராது அப்படிங்கிற மாதிரி ராகு பகவான் அளவு கடந்த போகங்களை தருவதே எதற்காக அப்படின்னா உங்களுக்கு சீனு போகணுங்கிறதுக்கு தான். இதில் நம்ம என்ன பண்ணிடுறோம், அதில் மூழ்கி போய் சிற்றின்பத்தில் திளைத்து விடுகிறோம். அதான் நம்ம பண்ணுற தப்பு. காஃபி கூட அளவாக குடித்தா தான் சார் நல்லது. என்ன வேணால் பண்ணுங்க, ஏன்னா எல்லாமே அளவாக இருக்கணும். அவ்வளோதான், அவ்வளோதான் நம்மளுடைய வாழ்க்கையே அவ்வளோதான். ஒருத்தர்கிட்ட அன்பை எதிர்பார்க்கறது கூட அப்படிதான். எல்லாமே அளவாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. நம்ம அளவை தாண்டும் பொழுது தான் பைத்தியமாயிடுறோம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த குரு பகவான் சனி உன்னுடைய ராகுவை பார்ப்பதால் ரிஷபத்வஜாய வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம் தான், ரிஷபத்வஜாய வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். சார் நானே எனக்கு தான் நல்லா இருக்காரு, நான் ஏன் சார் சொல்லணும்? சார் இன்னும் டியூனாகி எங்கேயோ போக போறீங்க சார். அதுக்கு தான் சொல்கிறேன். எதுக்கு குருவை நீங்கள் எவ்வளோ கும்பிடணும்னு சொல்கிறேன்னா, எவ்வளோ வழிபடணும்னு சொல்கிறேன்னா, எனக்கு சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே என்னமோ குரு பிரம்மா குரு விஷ்ணுங்கிறீங்க, அது என் வாயில் வரல. ரிஷபத்வஜாய வித்மஹே அதுவும் எனக்கு தெரில, எனக்கு இதெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்குது. நேராக போங்க, எல்லா சிவன் கோயிலும் போங்க, தட்சிணாமூர்த்தி பக்கத்தில் எழுதி போட்டிருக்கும், கல்லாலின் புடையமர்ந்து ஆரங்கமுதற் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கிறந்த பூர்ணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் போட்டிருக்கும். இதை படிங்க. பாடி திருவலியதாயம், சென்னைக்காரங்களாக இருந்தால் பாடி வந்துருங்க திருவலியதாயம். எதுக்கு சொல்கிறேன்னா, குரு பார்வை ராகு மேலப்பட்டால் குரு சண்டால யோகம் ஏற்படும். குருவை கரெக்டாக குரு காலில் விழுந்தீங்கன்னா குரு ராகுவை டியூன் பண்ணுவார். இவன் என் பையன் விட்டுரு, இவனை கெடுத்துறாது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு 2025 கும்பராசிக்காரர்களுக்கு ரேஸ் மேலே, சூது மேலே, தீர்த்தவாரி மேலே, எல்லாத்து மேலேயும் ஆசை வரும். நான் ஏன் சிற்றின்பத்தில் திளைக்கக்கூடாது சார்? வீக்கெண்ட் சார், நான் ரொம்ப ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றேன். இப்படி தான் இந்த பாம்பு மெல்ல மெல்ல உள்ளே வரும். நல்லா புரிஞ்சுங்க. யாரெல்லாம் வந்து சிற்றின்பத்திற்கு அடிமையாகிறீர்களோ அவர்கள் வாழ்க்கையினுடைய பல முன்னேற்றங்களை வந்து அதை மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு ஷோவில் கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருப்பார், எனக்கு இந்த பழக்கம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் நான் எங்கேயோ போயிருப்பேன் சார். நல்லா புரிஞ்சுங்க, இந்த ராகுவோட பீரியடில் யாராக இருந்தாலும் அந்த சிற்றின்பத்தை கொடுத்துருவார், குடிக்க வச்சிருவார், அல்லது வந்து சூதாட்ட வைப்பார். சார் சூதெல்லாம் எனக்கு எங்கே சார் தெரியும் சார், நீங்கள் சும்மா ஒரு சீட்டு விளையாண்டா கூட அது சூது தான் சார். நல்லா புரிஞ்சுங்க, உழைச்சி சம்பாதிக்கிறது மட்டும்தான் உடம்புல ஒட்டும்.
அதை நீங்கள் நான் வந்து நம்ம வந்து பேராசைப்பட்டு நம்ம என்ன பண்ணுறோம், 1 லட்சம் கொடுத்தா 8,000 வரும் மாதம், 5,000 வரும், அப்போ அதெல்லாம் எதுவும் வராது சார், இதெல்லாம் சீட்டிங் தான். ஸோ அதனால் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் உங்களை கூட்டிகிட்டு போவார் ராகு. ஒரு தரங்கட்ட ஒரு ஆள் சீட்டு நடத்துகிறான், அவன்கிட்ட போய் தேவையே இல்லாமல் இவ்வளோ காசை கொடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் வேறு ரெஃபர் வேறு பண்ணி விடுவோம். அவங்களும் அவன்கிட்ட காசை போட்டு அவன் ஓடி போயிட்டான்னா இவங்களுக்கெல்லாம் காசை உட்காந்து நம்ம கடனை திருப்பி தர வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான இந்த ட்ராப்பில் மாட்டுறதுன்னு சொல்லுவாங்க, ட்ராப்புன்னு பேர், இது பேர் ட்ராப். நான் பாட்டுக்கு என் லைஃப்பில் நிம்மதியாக போயிட்டு இருந்தேன் சார், எங்கேருந்து வந்தானோ தெரியல, என்னை மண்டையை குழப்பி என்னை இவ்வளோ பெரிய கடங்காரன் ஆக்கி விட்டான். என் வாழ்க்கையில் இத்தனை லட்சத்தெல்லாம் கண்ணால் கூட பார்த்தது கிடையாது. அப்படி ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா கொடுத்து கெடுப்பார்னு சொன்னதை தான். இப்படி கொடுத்து அவனுக்கு அறிவு வந்தப்புறம் இனிமே இந்த தப்பு பண்ணுவியா, யாருக்காவது ஜாமீன் கழுத்து போடுவியா, போட மாட்டேன். யார் என்னன்னு தெரியாமல் யாருக்காவது பணம் கொடுப்பியா, கொடுக்க மாட்டேன். சார் இன்னைக்கு கடன் கொடுத்தா திருப்பி வர மாட்டேங்குது சார், யாருக்காவது கடன் கொடுங்க, கடன் கொடுத்தவன் தான் பயப்படணும், ஐயோ திருப்பி வந்துருமான்னு, அந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்போது ராசியில் ராகு இருந்தால் என்ன பண்ணணும், கம்முன்னு இருக்கணும், நல்லா சம்பாதிங்க, குடும்பம் குட்டியோட ஜாலியாக உங்கள் மனைவிக்கு செலவு பண்ணுங்கள், அப்பா அம்மாவுக்கு செலவு பண்ணுங்கள், குழந்தைக்கு செலவு பண்ணுங்கள், ரொம்ப நல்ல நண்பனாக இருந்தால் அவனுக்கு செலவு பண்ணுங்கள், ரொம்ப க்ளோஸான ஒரு பெரியப்பா சித்தப்பா ஒரு ஜென்டில்மேன் பண்ணுங்க. தெரியாத யாருக்கும் நீங்கள் பணத்தை கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது, கொடுக்கல் வாங்கலே வேண்டாம். குரு வந்து ராகுவை பார்க்கறதுனால குருச்சண்டால யோகம் ஏற்பட்டு உடலில் மாபெரும் முரட்டுத்தனமான ஒரு தைரியமும் பலமும் வரும், அதி வலிமை. ஸோ ஒரு டெக்னீஷியன்ஸாக இருக்கீங்க, நான் வந்து இது மாதிரி எனக்கு காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மிஷின் ஓட்டுறது தான் சார் ஜாப். அப்படி மிஷின் ஓட்டி ஓட்டி எனக்கு கால்லாம் வலிக்குது சார், இந்த மாதிரி ஜாபை தூக்கி தூக்கி கையெல்லாம் வலிக்குது சார், எல்லாம் சரியாயிடும். இந்த குரு பார்த்துட்டா அந்த பேக் பெயின், இந்த கை பெயின், எல்லா பெயினும் சரியாயிடும், உடல் வலிகள் அத்தனையும் சரியாகும். அதனால தான் சொல்கிறது குரு பார்க்க கோடி நன்மை. இந்த கும்பராசிக்காரங்களை ராசியை குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்னா இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் வரும். கோயில்களுக்கு செல்லணும், ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வந்து அங்கே இருக்கிற எல்லா கோயிலையும் வழிபடணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு குரு பகவான் உடம்பை பார்க்கறதுனால என்ன ஏற்படும்னா சர்வரோக நிவாரணம். என்னன்னே தெரியல. அது முக்கியமாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு, கிட்னி, லிவர், பெருங்குடல், சிறுகுடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், டைஜஷனே ஆக மாட்டேங்குது குருஜி, ரொம்ப கஷ்டப்பட்டு குரு பார்த்துட்டார் சரியா போச்சு போன்ற எல்லா விஷயங்களும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு குரு பார்ப்பதால் நடக்கக்கூடியது. ஐந்திலே குரு வருவதால் புத்திர சந்தானம். அது புத்திர சந்தானம் 5 புதன் தான் உங்களுக்கு குழந்தை கொடுக்கணும். அந்த புதனுடைய வீட்டிலேயே புத்திரகாரகன் குரு போய் உட்கார்றதுனால என்ன ஏற்படும்? ஒரு குழந்தைக்கு 2 குழந்தை. எங்கிட்ட ஒரு கிளைண்ட் ஒருத்தர் வந்தார், குருஜி என்ன பிளஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து சொல்லுங்க, ஏன்னா குழந்தை பிறக்குமா? கண்டிப்பாக பிறக்கும். இந்த மாதிரி மந்திரம்லாம் சொல்லி கொடுத்து இது மாதிரி நீ யக்ஞ காரியம்லாம் பண்ணணும், நீங்கள் வந்து நவக்கிரக ஹோமம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் எல்லாம் சொன்னேன். எல்லாம் பண்ணார். பண்ணதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே இதில் ட்வின்ஸு குழந்தை பிறந்தது. 5ல் குரு இருக்கார். 5ல் குரு இருந்தால் இதான் நடக்கும், சொல்கிறேன் பாருங்க. அப்போ என்னாச்சு, ரெண்டும் பெண் குழந்தை. அவங்க ஆசை சும்மா விடலை. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதே மாதிரி ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. அவங்க ஒய்ஃபுக்கு இப்போ 5ல் குரு. வந்து என்ன கேட்டாங்க, குருஜி இப்போ எங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்குமான்னு ஒரு ஆசையாக இருக்குது, 3 வருஷம் ஆச்சு முதல் குழந்தை பிறந்து, இப்போ நாங்கள் பெற்றுக்கலாமா, குழந்தை ஓகே ஆகுமா? இப்போ உங்களுக்கு 5ல் குரு.
5ல் குரு இருந்தால் உடனடியாக குழந்தைன்னு அர்த்தம். உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், கவலைப்படாதீங்க. நீங்களும் இதே மாதிரி நவகிரக ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா வீட்டில் நவகிரக ஹோமம்லாம் பண்ணி எல்லாம் நடந்தது. பார்த்தா 2 அதே மாதிரி ட்வின்ஸு, 2 ஆண் குழந்தை. இவங்க 2 பேரும் டென்னிஸ் விளையாடுறதுக்கு பிளான் பண்ணால் அது கேரம் போர்டு விளையாடுறதுக்கு பிளானிங் ஆயிடுச்சு. அப்போது குரு 5ல் இருந்தால் அவர் புத்திரக்காரங்க அப்படியே அதி சந்தோஷமாக பிளஸ் பண்ணுவார். இப்போ சனி வந்து 10ல் இருந்தால், 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம். சனிக்கு வேலை பார்க்குறவங்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து குரு பகவான் சனி பகவான் போட்டி போட்டுக்கிட்டு பிளஸ் பண்ண போகிறாங்க. இவ்வளோதான் கொடுக்க போகிறாங்கன்னு இல்லை. 2ல் இருக்க சனி பணத்தை கொடுக்க போகிறார், 5ல் இருக்க குரு புகழையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தரப்போகிறார். ஒரே பிரச்சனை, பெண்களோட பெண்கள் நாட்டின் கண்கள். ஆண்களோட மட்டும் பேசுங்க, ஆண்களோட மட்டும் உறவாடுங்கள், ஆண்களோட மட்டும் எதா இருந்தாலும் பண்ணுங்க. பெண்களே ஒரு 2.5 வருஷத்துக்கு திரும்பி கூட பார்க்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு சகல காரியமும் ஜெயமாகும். அல்லாமல் நீங்கள் ஏதோ சொல்ல போய் அது ஏதோ ஒரு மீனிங் ஆகி தேவையில்லாமல் பேர் தான் கெடும். பெண்கள் வந்தாங்கன்னா 10 அடி தள்ளி போயிருங்க, அது உங்களுக்கு நல்லது. ஆக கும்பராசிக்காரர்களுக்கு 99 மார்க். என்ஜாய் பண்ணுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணிடாதீங்க. IBC பக்தி நேயர்களுக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பு. என்னுடன் பேச வேண்டும், என்னோட ஜாதகம் பார்க்கணும், என்கிட்ட பர்சனல் ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும், டீட்டெயில்டு ஹாரோஸ்கோப். குருஜி நான் என்ன பண்ணால் என்ன நடக்கும், நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு அப்படியே நடக்கணும்னு ஆசையாக இருக்குது, நானும் வாழ்க்கையில் பெரிய ஆளாகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த திரையில் தெரிகிறது பார்த்தீங்களா 2 நம்பர். இந்த 2 நம்பரும் ஃபோன் பண்ணுங்கள், கால் பண்ணி எனக்கு புக் பண்ணுங்கள். புக் பண்ணி நேரடியாக என்ன சந்திக்கலாம், அல்லது ஆன்லைன்லேயும் சந்திக்கலாம். ibcbakthi.com, ibcbakthi.com அப்படிங்கிற இணையதளத்துக்கு போனீங்கன்னா அங்கேயும் என்னுடைய தொடர்பு கொள்ள வேண்டிய தகவல்கள்லாம் அதில் இருக்கும். அதுலேயும் என்ன புக் பண்ணிவிட்டு சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.